தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருப்பவர் நயன்தாரா. தற்போது டாக்ஸிக், ராக்காயி என்ற படங்களில் நடித்து வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அம்மனாக நடித்திருந்த படம் மூக்குத்தி அம்மன். ஆர் ஜே பாலாஜி இயக்கி நடித்திருந்த இப்படம் நேரடியாக ஓடிடியில் வெளியாகி இருந்தாலும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தின் மூலம் தான் இயக்குநராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் ஆர் ஜே பாலாஜி. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து இதன் இரண்டாம் பாகம் உருவாக்க உள்ளது. இந்த இரண்டாம் பாகத்திலும் நயன்தாரா தான் அம்மனாக நடிப்பதாக படத்தின் தயாரிப்பு நிறுவனமான வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் அறிவித்திருந்தது. பிரபல நடிகரும் இயக்குனருமான சுந்தர் சி மூக்குத்தி அம்மன் டூ படத்தை இயக்க உள்ளார். சுந்தர் சி இயக்குனர் பொறுப்பை ஏற்றுள்ளதால் படத்தின் கமர்ஷியல் மதிப்பு உயர்ந்துள்ளது. இதனால் படத்தின் பட்ஜெட்டும் அதிகமாகியுள்ளது. இந்த படத்துக்கு சுமார் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் படத்தில் புராண கால காட்சிகள் இடம்பெற உள்ளதாகவும் அதை படமாக்க சுந்தர் சி மிக பிரம்மாண்டமான காட்சிகளை உருவாக்கி வருவதாக சொல்லப்படுகிறது. அதற்குண்டான வி எஃப் எக்ஸ் செலவிற்கு எழுபது கோடிகள் வரை ஒதுக்கியுள்ளார்கள். இந்த படத்திற்காக சுந்தர் சி வாங்க போகும் சம்பளம் இருபது கோடிகள், நயன்தாராவிற்கு பத்து கோடிகள். ஏற்கனவே சுந்தர் சி சங்கமித்ரா என்ற வரலாற்று படத்தை எடுக்க திட்டமிட்டிருந்தார். அதற்கு பதிலாக தான் இந்த மூக்குத்தி அம்மன் கதையில் ஹிஸ்டாரிக் சம்பவங்களை கையில் எடுத்திருக்கிறார். என்னாலையும் வரலாற்று படங்கள் எடுக்க முடியும் என்பதை காட்டுவதற்காக சுந்தர் சி இதை கையாண்டு இருக்கிறார். நயன்தாரா கதையின் நாயகியாக நடித்த படங்களிலேயே இதுதான் அதிக பட்ஜெட்டில் உருவாகும் படமாகும். இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இந்நிலையில் கவலைகளை எல்லாம் மறந்து கலகலப்பாக ஒரு படம் பார்க்க வேண்டும் என்றால் சுந்தர் சி படங்களை செலக்ட் செய்யலாம். லைட் வெயிட்டான ஒரு கதை, நிறைய காமெடி, ரொம்ப யோசிக்க வைக்காமல் இயல்பாக செல்லும் கதை என பொழுதுபோக்கு அம்சங்கள் சுந்தர் சி படங்களின் பெரிய பலமாக இருக்கின்றன. கடந்த ஆண்டு அரண்மனை போர், இந்த ஆண்டு மதகஜ ராஜா என அடுத்தடுத்த படங்கள் வசூல் ரீதியாக பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளன. பெரிய ஸ்டார்கள் நடித்து பிரம்மாண்ட பட்ஜெட் படங்கள் மக்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்து வரும் நிலையில் சுந்தர் சி படங்களை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்கிற்கு செல்கிறார்கள். மதகஜ ராஜா படத்தின் வெற்றியை கொண்டாடி முடித்த கையோடு சுந்தர் சி தனது அடுத்த படத்திற்கான வேலையை தொடங்கியுள்ளார். ஹாரர் ஜானரில் அரண்மனை என்றால் காமெடி ஜானரில் ட்ரேட்மார்க் சுந்தர் சி படம் கலகலப்பு. இதுவரை வெளியான இரண்டு பாகங்களும் பெரிய அளவில் வரவேற்பை பெற்ற நிலையில் தற்போது கலகலப்பு த்ரீ படத்தின் ஷூட்டிங் தொடங்க ரெடியாகிவிட்டார் சுந்தர் சி. முதல் பாகத்தில் நடித்த மிர்ச்சி சிவா மற்றும் விமல் இந்த பாகத்தில் நடிக்க இருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. கூடிய சீக்கிரம் ஹைதராபாத்தில் படப்பிடிப்பு வேலைகள் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடிய விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என அடுத்தடுத்து இரு வெற்றிகளை தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்வார் சுந்தர் சி என்று நம்பலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.